Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தட்டைப்பயிரும் நூல்கோலும் வச்சு ஒரு குருமா ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் செய்யலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது இப்போ இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் தட்டைப்பயிரை, வெள்ளை கலர் தட்டைப்பயிர் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். இப்போ குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கர் ஹீட் பண்ணி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்து பொரிய விடுங்க. அது கூட ரெண்டு நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அதனால் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மூணு நூல்கோல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. இதையும் இப்போது ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ நல்லா வதங்கின அப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரை லைட்டாக கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஊற வச்சு வச்சுருக்கிற தட்டைப்பயிரை தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. தண்ணியை தயவு செஞ்சு ஃபில்ட்ரு பண்ணிடாதீங்க. தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அதனால் தண்ணியை எடுத்துடாதீங்க. தண்ணி கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மசாலா கூட அந்த தட்டைப்பயிரெல்லாம் மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்லை. சேர்த்துட்டு இது நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூடவோ குறைச்சோ வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இப்போது நாலு விசில் நான் வச்சுருக்கேன் மீடியம் ஃப்ளேமில். தட்டை பயிரெல்லாம் பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்குங்க, எந்த டவுட்டுமே வேணாம். நீங்கள் கரெக்டாக மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வைங்க. நூல்கோல் ஆகட்டும் தட்டைப்பயிராக இருக்கட்டும் பர்ஃபெக்டாக குக் ஆகி வரும். அதே சமயத்தில் குழையவும் குழையாது, சூப்பராக இருந்து வரும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அருமையான சுவையில் தட்டைப்பயிறு குழம்பு கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.